பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
சரிடா, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
ஏன் டல்லா இருக்க, என்னாச்சு? அட சொல்லு என்னாச்சு? நான் இருக்கேன், சொல்லு என்னாச்சு?
ஒரு டென் தௌசண்ட்.
சரி டல்லா வேற டல்லா வேற.
ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ணு, தொங்கு.
அபி சுத்தமா முடியலடா, டயர்டா இருக்கு.
ரெஸ்ட் எடுத்துக்கோமோ.
அபி காலெல்லாம் கொடையுது அபி.
ரெஸ்ட் எடுத்துக்கோமா,
மயக்கமா வருது.
சரி நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் வேலையை பாத்துக்கிறேன்.
ஹலோ, பாயாசம் எப்படி இருக்கு? பாயாசம் எப்படி இருக்கு? பாயாசம் எப்படி இருக்கு?
போன வாரம் கழுத, இந்த வாரம் சூப்பர்.
ஏய் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்னாச்சு? எதுக்கு ஆபீஸ் தேடி வந்த?
காலையில இருந்து வேலைக்காரி காணோம் வீட்ல. அதான் நீயாச்சும் இங்க இருக்கியான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது கரடி.
சடவுன் வேற சொல்லிருக்காங்க. வாஷிங் மிஷின் துணி வேற போடாம கிடக்கு.
என்னத்த இப்ப சொல்றீங்க?
இருமா நான் போட்டுக்கிறேன்.
அது ஃபர்ஸ்ட் உருப்படும்.
புருஷனுக்கு பொண்டாட்டி அதிகாரம் பண்ற உரிமை இருக்குதா இல்லையா?
என்ன?
புருஷனுக்கு பொண்டாட்டி அதிகாரம் பண்ற உரிமை இருக்குதா இல்லையா?
அதிகாரம் பண்றதுக்கு உரிமையெல்லாம் இருக்குது, ஆனா தைரியம் இருக்குதா?
தீப், எட்டு நாளா உடம்பு சரியில்லை தீப், சாப்பிட முடியல, தூங்க முடியல. டாக்டர்கிட்ட போய் கேட்டா டாக்டர் என்ன சொல்றாரு, இது சரியே ஆகாதுன்றாரு. என்ன பண்றதுனே தெரியல தீப்.
நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்ன பிரச்சனைன்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
நான் வீட்டை விட்டு வெளில போறேன், என்ன தடுக்காத.
சாதனா, இப்ப நீ வீட்டை விட்டு போனீனா அப்புறம் திரும்ப வரவே கூடாது.
வர மாட்டேன்.
நான் மூணு எண்ணுவேன், அதுக்குள்ள நீ வரலனா என்னைக்குமே கதவு திறக்க மாட்டேன்.
ஓகே.
ஒன்னு, ரெண்டு, நாலு.
மூணு இல்ல, ஏப்பா மூணு இல்ல, ஜோக்குப்பா, ஜோக்கு ஜோக்கு.
நான் சீரியஸா தான் சொன்னேன், கிளம்பு.
ஏய் கதை தர பார்த்தேன், ஜோக்கு ஜோக்கு. மாமா கதை தர மாமா.
ஏய், நம்மளுக்கு கல்யாணம் ஆகி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
அப்படின்றதுக்குள்ள ஓடி போச்சு பாரு.
பாருங்களேன், போயிடுச்சு. உங்க போட்டோ கூட பார்க்காம நான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன். என் பெருந்தன்மையை பாருங்க.
நான் உன் போட்டோ பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு ஓகே சொன்னேன். அப்ப என் பெருந்தன்மை என்னன்னு சொல்லுவ?
ஏங்க எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கல்ல, சிம் யார் எனக்கு வாங்கி தருவாங்க? போய் வாங்கிட்டு வாங்க.
சரி, சிம் வாங்கிட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க.
ஏன்?
ஃபோன் வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு என்கிட்ட கேட்டீங்கல்ல, சிம்மு வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு என்கிட்ட கேட்டு போங்க.
சரி, எப்படி வாங்கணும் சொல்லு.
எங்க அம்மா ஃபோன் பண்ணா ஃபோன் வரணும், உங்க அம்மா ஃபோன் பண்ணா ஃபோனே வரக்கூடாது. அப்படி ஒரு சிம் வாங்கிட்டு வாங்க.
இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்க்கும்போது என்னை யாரும் தேட வேணாம் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது போயிடலாம் போல இருக்கு.
லெட்டர்லாம் தேவையில்ல, இங்க யாரும் உன்னை தேட மாட்டாங்க, கிளம்பு.
என்னோட ஹஸ்பண்ட் பொண்ணு பார்க்கும்போது அழகான பொண்ணு, படிச்ச பொண்ணா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சோறு சரியா வேகல, உப்பு அதிகமா இருக்கு, காரம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவங்க கேட்டரிங் படிச்ச பொண்ணு வேணும்னு கேட்டிருப்பாங்க போல. தெரியாம எம்எஸ்சி படிச்சு இவரை கல்யாணம் பண்ணிட்டேன். ஓ, உங்க வீட்லயும் இதான் நடக்குதா? அவங்க மேல தப்பு இல்ல, நம்ம மேலதான் தப்பு. உண்மைதானே?
என்னது புதுசா வந்திருக்க பக்கத்து வீட்டு ஆண்டி பசங்க போனாலே முத்தம் கொடுத்து அனுப்புதா? சரி சரி.
A few moments later.
ஆண்டியாடா வளர்ந்து கெட்டவனே, எனக்கு தெரியும்டா, ரொம்ப நாளாவே டவுட். புதுசா ஆண்டிங்க எல்லாம் வந்தா அது வீட்டு முன்னாடி ஒருத்தன் நிக்கிறான்னு நியூஸ் வந்துச்சுடா. அந்த புது ஆண்டி முத்தம்லாம் கொடுக்காது, மொத்து தான் கொடுக்கும். ஏன்னா அது பாக்ஸர். நல்லா அடிச்சிருக்க நாசமா போங்க.
ஹலோ, என்னது இன்னொரு ஆண்டியா? இவன் திருந்த மாட்டான்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னை அந்த முக்கு வரைக்கும் ட்ராப் பண்ணுறீங்களா? ரொம்ப டயர்டாக இருக்குது.
கால் நல்லா தானே இருக்கு, நடந்து போக தெரியாது? சி, ஒரு பொண்ணு ரோட்ல அழகா இருந்துட்டா போதும், டிராப் பண்ண பிக்கப் பண்ணுன்னு.
அப்போ என்னை நடந்தே போக சொல்கிறீங்களா?
டேய், யார் ராணி?
வண்டி என்னோடது, நகர்றி. என்ன பார்க்குற? போட்டேன்னா போடி, நகர்றி போடி. வந்துட்டா எனக்கு போக தெரியாதா?
ஐயோ போச்சே.
ஏய் நில்லு, என்ன சும்மா சும்மா பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூஞ்சில தண்ணி அடிச்சிட்டு போற, என்னன்னு சொல்லு.
நேத்து நான் உங்ககிட்ட சண்டை போடும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
இனிமே உன்னை பூ மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்னல, அதான்.
இந்த வயசான காலத்துல கம்முன்னு மொபைலையும் டிவியும் பாத்துக்கிட்டு சும்மா இல்லாம எதுக்கு உனக்கு இந்த வேலை?
Flashback.
சரி, இப்போ இந்த நூறுரூவா வந்து நான் இந்த கையில் வச்சு மறைய வைக்க போகிறேன், சரியா?
ஏ புஷ்பா, இந்த கிஃப்ட். என்னடி எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்ல, அன்பு காமிக்கிறது இல்லன்றது, ஏதோ வாங்கி கொடுத்தா முறைக்கிறது என்ன? என்னடி ஓ தங்கம் வைரம்னு எதிர்பார்க்கறீங்களா? ஏண்டி இதனால தாண்டி ஹஸ்பண்ட் எதுவுமே வாங்கி கொடுக்கறது இல்ல. எது வாங்கி கொடுக்குறோமோ சந்தோஷமா வாங்கிக்க வேண்டியதானே. என்ன எடுத்துக்கோ.
புஷ்பா என் பேர் இல்ல, நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்க பேரு.
ம். என்னடி?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுடா.
என்ன டவுட்டு?
இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பொண்ணு பார்க்க போவாங்கல்ல, அப்ப மாப்பிள்ளை தான் பொண்ணு வீட்டுக்கு வராங்க, பொண்ணு ஏன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பார்க்க மாட்டாங்க?
ம். அதாவது ஒரு கோயில்ல கெடா வெட்டுறாங்க. எப்படி ஆடு கெடா வெட்டுறாங்க.
ம்.
கெடா வெட்டும் போது சாமி கிட்ட ஆட்டை கூட்டு போவாங்களா, இல்ல ஆட்டுக்கிட்ட சாமியை கூட்டின்னு வருவாங்களா?
ஆடுதான் சாமி கிட்ட கூட்டு போவாங்க.
அவ்வளவுதான்.
ஓ.
ஏங்க, நம்ம வீட்டுல சமைக்கிறது யாரு?
நீதான்.
துணி துவைக்கிறது யாரு?
நீதான்.
பாத்திரம் கழுவுறது யாரு?
அதுவும் நீதான்.
வீடு கூட்டுறது?
ஐயோ சாமி, எல்லா வேலையும் நீதான் செய்யற, அதுக்கு என்ன இப்ப?
நான் இவ்வளவு வீட்டு வேலையும் செய்யறேன் இல்லைங்க, எனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துருங்க.
ஆ, மாச சம்பளம் நான் உனக்கு தரேன்.
சந்தோஷங்க.
ஆனா ரெண்டு கண்டிஷன்.
என்னது?
கண்டிஷன் நம்பர் ஒன், ஏன்ட்ட நீ மாசம் மாசம் சம்பளம் வாங்குறதால உனக்கு தேவையான மேக்கப் பொருள், நகை, துணிமணி, போனுக்கு ரீசார்ஜ் எல்லாமே அந்த சம்பளத்தை தான் நீ பாத்துக்கணும். கண்டிஷன் நம்பர் டூ, உன்னுடைய சமையல் எனக்கு பிடிக்கலனாலோ, வீட்டு வேலை செய்யற சரியில்லைனாலோ உன்னை வேலையை விட்டு நிறுத்திட்டு அந்த இடத்துல வேலை ஒருத்தவங்க தூக்கி போட்டுருவேன்.